கேருபீன் ஊழியங்கள் வழங்கும் பாடல்கள் மற்றும் தேவ செய்தி வழங்குபவர் சகோதரர் ஜோஷ்வா மற்றும் குடும்பத்தினர். உங்கள் மனச்சோர்வுகள் நீங்கி கர்த்தருக்குள் பலப்பட இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்று தேவ ஆசிர்வாதம் பெறுங்கள்.
Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் உங்களோடு மீண்டும் நாங்கள் பாடுவதற்கு, ஆண்டவர் ஆராதிக்கிறதற்கு கர்த்தர் செய்த கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நிச்சயமாக நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கள் என்று கர்த்தருக்கு நான் விசுவாசிக்கிறேன். கிறிஸ்துமஸ் நாளிலே வந்திருக்கிறோம். மிகவும் பிஸியாக இருப்போம் எல்லாரும். கிறிஸ்துமஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணுவதற்கு அங்கே இங்கேயுமா போய் ரொம்ப பிஸியாக நம்ம இருப்போம் ஆண்டவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு. இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கு முன்னால் நல்ல ஒரு கிறிஸ்துமஸ் பாடலை நம்ம கேட்க போகிறோம். நான் என்னுடைய மனைவியை சேர்ந்து உங்கள் மத்தியில் பாடப் போகிறோம். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க போகிறோம். எங்களோடு சேர்ந்து நீங்களும் இந்த கிறிஸ்துமஸ் பாடலை பாடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு தெரிந்திருக்கும். இருக்கிற இடங்களை கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துமா. நமக்காக ஒரு பாலகன் பிறந்தார். பிறந்த பாலனை வாழ்த்தி பாடுவோம். ஆதி திருவார்த்தை திவ்ய அற்புத பாலனாக பிறந்தார், அற்புத பாலனாக பிறந்தார். ஆதம் தன் பாவத்தின் சாபத்தை தீர்த்திட, ஆதம் தன் பாவத்தின் சாபத்தை தீர்த்திட, ஆதிரையோர இடேற்றிட, மாசற்ற ஜோதி
திரித்துவதோர் வஸ்து மரியம் கன்னியிடம் உதித்து, மரியம் கன்னியிடம் உதித்து, மகிமையை மறந்து தம்மை வெறுத்து, மகிமையை மறந்து தம்மை வெறுத்து,
மனுக்குமாரன் வேஷமாய்
உன்னத ரகஞ்சி முகஞ்சி வாசகி மின்னஞ்சி வாசகி மேனி நிறம் எழும்
உன்னத காதலும் பொருந்த சர்வ
நன்மை சொருபனார் அஞ்சிதனார். தாம் தாம் தன்னர வன்னர தீம் தீம்
தீமை அகற்றிட சங்கீத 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 சந்தோஷ
சபன சோபனம் பாடவே,
சங்கீத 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 சந்தோஷ சபன சோபனம் பாடவே,
இங்கித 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 நமது இருதயத்திலும்
எங்கும் நிறைந்திட. ஆதாம்
ஓதியே வினர் ஆபிரகாம்
விசுவாசவித்து, ஆபிரகாம் விசுவாசவித்து,
யூத சிம்மாசன தாழுகை செங்கோல், யூத சிம்மாசன தாழுகை செங்கோல்,
ஈசாயன் உதித்தார்.
தாம் தாம் தன்னர வன்னர
தீம் தீம் தீமை அகற்றிட சங்கீத சங்கீத
சங்கீத சந்தோஷமன சோபனம் பாடவே, சங்கீத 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 சந்தோஷ
சபன சோபனம் பாடவே,
இங்கித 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 நமது இருதயத்திலும் எங்கும் நிறைந்திட. பூலோக பாவ விமோசன பூரண கிருபையின் வாசன, பூரண கிருபையின் வாசன, மேலோக ராஜாதிராஜன் சிம்மாசனன், மேலோக ராஜாதிராஜன் சிம்மாசனன்,
மேன்மை மகிமை பிரதாபன் வந்தார்.
தாம் தாம் தன்னர வன்னர தீம் தீம் தீமையகற்றிட சங்கீத சந்தோஷமன சோபனம் பாடவே.
சங்கீத சங்கீத
சங்கீத சங்கீத சங்கீத சந்தோஷமன
சோபனம் பாடவே.
இங்கித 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 நமது இருதயத்திலும் எங்கும் நிறைந்திட. அல்லேலூயா சங்கீதனம் ஆனந்த கீதங்கள் பாடவே, ஆனந்த கீதங்கள் பாடவே. அல்லைகள் தொல்லைகள் எல்லாம் நீங்கிட, அல்லைகள் தொல்லைகள் எல்லாம் நீங்கிட.
அற்புதன் மெய்ப்பரன் தற்பரனார்.
தாம் தாம் தன்னர வன்னர தீம் தீம் தீமை அகற்றிட சங்கீத சந்தோஷமன சோபனம் பாடவே.
சங்கீத சங்கீத
சங்கீத சங்கீத சங்கீத சந்தோஷ
சபன சோபனம் பாடவே.
இங்கித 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 நமது இருதயத்திலும் எங்கும் நிறைந்திட.
ஆதி திருவார்த்தை, ஆதி திருவார்த்தை திவ்ய
அற்புத பாலனாக பிறந்தார், அற்புத பாலனாக பிறந்தார். ஆதம் தன் பாவத்தின் சாபத்தை தீர்த்திட, ஆதம் தன் பாவத்தின் சாபத்தை தீர்த்திட.
ஆதிரையோரை இடேற்றிட. ஹல்லேலூயா. அருமையான ஒரு பழைய பாடல். ஆதி திருவார்த்தை மனுவானார். ஆமென். அற்புத பாலனாக பிறந்தார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த ஒரே ஒரு சரணத்தை நம்ம திரும்ப பாட போறோம். பூலோக பாவ விமோசனம், அந்த ஒரு சரணத்தை மாத்திரம் நம் கரங்களை தட்டி பாடுவோமா? பூலோக
பாவ விமோசனர் பூரண கிருபையின் வாசனர், பூரண கிருபையின் வாசனர். மேலோக ராஜாதிராஜன் சிம்மாசனன், மேலோக ராஜாதிராஜன் சிம்மாசனன்.
மேன்மை மகிமை பிரதாபன் வந்தார்.
தாம் தாம் தன்னர வன்னர தீம் தீமை அகற்றிட சங்கீத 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 சந்தோஷ
சபன சோபனம் பாடவே.
சங்கீத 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 சந்தோஷ
சபன சோபனம் பாடவே.
இங்கித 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 நமது இருதயத்திலும் எங்கும் நிறைந்திட.
ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நல்ல ஒரு வார்த்தையை நம்ம கேட்க போறோம். இப்பொழுது என்னுடைய மத்தியில் இருக்கிற என்னுடைய மனைவி உங்கள் மத்தியிலே வார்த்தையை, ஆண்டவருடைய வார்த்தையை கூறுவார்கள். கேளுங்கள், நிச்சயமா அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். கர்த்தர் நல்லவர். ஆமென்.
Praise Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கேருபீன்கள் ஊழியங்கள் சார்பில் மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த டிசம்பர் மாதம் நம்ம எல்லாத்துக்கும் ஆண்டவர் இந்த பிறப்பின் சந்தோஷத்தை கொண்டாடுகிற மாதம். இந்த டிசம்பர் மாதத்திலே கர்த்தர் பிறப்பின் போது அவர் பூமியிலே தேவதூதர்களால் சொல்லப்பட்ட சில வார்த்தைகள், அதை குறித்து ஒரு சிறு தியானம் நாம் இப்போ தியானிக்க போகிறோம். மரியாளை குறித்து நாம் இப்போ தியானிக்க போகிறோம். தலைகளை தாழ்த்தி நாம் இப்பொழுது ஜெபிப்போம். அன்புள்ள இயேசப்பா, இந்த நல்ல நாளுக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். உமது பிரசன்னத்திலே அமர்ந்திருந்த ஆண்டவரே, உமது வேத வசனங்களை தியானிக்க தங்களை அர்ப்பணித்திருக்கிற இந்த ஒவ்வொரு ஜனங்களையும் உமது கரத்திலே ஆண்டவரே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எங்கள் உள்ளங்களை நல்ல நிலங்களாக பண்படுத்துங்க. கர்த்தர் அடிமையை மறைத்து உமது வார்த்தையை வெளிப்படுத்துங்க. கர்த்தாவே, என்னென்ன தேவைகளோடு இருக்கிறாங்களோ, என்னென்ன வாஞ்சைகளோடு இருக்கிறாங்களோ, அதை எல்லாவற்றையும் உமது வார்த்தைகளை அனுப்பி கர்த்தர் நீர் ஆண்டவரே நிறைவேற்றி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். உங்க கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
நம்ம வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிப்போம். லூக்கா 1ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம் பாருங்க. லூக்கா 1:38 என்ன கொடுத்துருக்குன்னா, மரியாள் தேவதூதர் வந்து மரியாள்கிட்ட இது மாதிரி உனக்கு ஒரு குமாரன் பிறப்பான் என்று ஒரு செய்தியை அறிவிக்கிறாங்க தேவதூதர் வந்து. மரியாள் நமக்கு இது நம்ம எல்லாருமே ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கோம், நம்ம எல்லாருக்கும் அறிந்த ஒரு விஷயம்தான் இது. மீண்டுமாக அதிலிருந்து சில விஷயங்களை நம்ம இப்போ தியானிக்க போகிறோம். மரியாள் வந்து ஒரு புருஷனுக்கு நியமிக்கப்பட்ட ஒரு கன்னிகை, திருமணமானவள் அல்ல, ஒரு புருஷனுக்கு நியமிக்கப்பட்ட ஒரு கன்னிகையா இருக்கிறாங்க. அப்போ அந்த காலத்துல நமக்கு தெரியும், இஸ்ரவேலுடைய வழக்கம் என்னன்னா, ஒரு திருமணத்திற்கு முன்பாக யாராவது வேசித்தன முகாந்திரத்தால கண்டுபிடிக்கப்பட்டா அவங்க மேல கல்லெறிந்து கொல்லலாம். அவ்வளோ ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு கட்டளை இருக்கிற இஸ்ரவேல் கோத்திரத்துல அந்த இஸ்ரவேல் ஜனங்கள்ல பிறந்த அந்த மரியாள், அவங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு தேவதூதன் வந்து இந்த மாதிரி சூழ்நிலையில தேவதூதன் வந்து அவங்ககிட்ட சொல்றாங்க, நீ கர்ப்பவதி ஆவாய். அப்ப மரியாள் தேவதூதர்கிட்ட சொல்ற ஒரு வார்த்தை தான் இந்த லூக்கா 1:38 போடப்பட்டிருக்கிறது. இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவது என்று மரியாள் ஒப்பு கொடுக்குறாங்க. நம்ம இதை சாதாரணமா வாசிச்சுட்டு போயிடுவோம். இந்த வசனத்தை நம்ம பல முறை வாசிச்சிருக்கோம், பல கிறிஸ்துமஸ் தியானங்கள்ல நம்ம வந்து செய்திகளை இதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா நம்ம வந்து சாதாரணமா மரியாள் சொன்னாங்கன்னு வாசிச்சுட்டு போயிடுறோம். ஆனா அந்த சுச்சுவேஷன்ல இருந்து நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா, மரியாள் அந்த சுச்சுவேஷன்ல தன்னை ஒப்பு கொடுக்கறது மரணத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்ததுக்கு சமம். நான் மரிக்கவும் தயாரா இருக்கிறேன் ஆண்டவரே, ஆனா நீங்க சொன்ன வார்த்தையை நான் கட்டுப்படுறேன் ஆண்டவரே, நான் மரிக்கவும் தயாரா இருக்கிறேன் என்று மரியாள் தன்னை முற்றிலுமாய் ஒப்பு கொடுத்ததுக்கு அது ஒரு சமம். அதற்கு மரியாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை. நான் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னன்னா அடிமை. அடிமையாக நம்மை ஒப்பு கொடுக்கணும். எதற்கு அடிமையாக நம்ம ஒப்பு கொடுக்கணும், எதற்கு அடிமையாக நம்மை ஒப்பு கொடுக்க கூடாது, அடிமையாக ஆண்டவருக்கு நம்மை ஒப்பு கொடுத்தால் என்ன ஆசீர்வாதங்கள் வரும் என்பதான ஒரு சிறு செய்தியை தான் உங்கள் மத்தியில் நான் கொண்டு வந்திருக்கிறேன். மரியாள் தன்னை அடிமை என்று ஒப்பு கொடுக்குறாங்க. அடிமைனா தனக்கு சுயமா எந்த சித்தமும் கிடையாது. நாம் இந்த உலகத்துல ஆண்டவருடைய பிள்ளைகளா வாழணும்னா நமக்கு நம்மளுடைய சுய சித்தங்களை நம்ம ஒதுக்கணும்னா ஆண்டவருக்கு நம்மை அடிமையாக ஒப்பு கொடுக்கணும். இதோ நான் உங்களுக்கு அடிமை ஆண்டவரேன்னு ஒப்பு கொடுக்கணும். நமக்கு விருப்பமானதுகளை நம்ம செய்ய முடியாம போகும். நமக்கு என்னென்ன விருப்பமான காரியங்கள் இருக்கோ அதை நம்ம நிறைவேற்ற முடியாத சூழ்நிலைகள் வரும். ஆனாலும் நம்ம ஆண்டவருக்கு அடிமை என்று ஒப்பு கொடுத்தால் முடிவிலே நம்மளை மகிமையாய் கர்த்தர் வெற்றி சிறக்க பண்ண போதுமானவராக இருக்கிறார். அதே லூக்கா 1:48 பாக்குறோம். அந்த இன்சிடென்ட் எல்லாம் முடிகிற இடத்துல பாத்தீங்கன்னா மரியாள் சொல்றாங்க, அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார், இதோ இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள் என்று சொல்றாங்க. அப்ப மரியாள் கர்ப்பவதி ஆகுறாங்க. இயேசு மரியாளுடைய கர்ப்பத்துல அவர் உற்பத்தியாகிறார். அந்த நேரம் மரியாள் இந்த வார்த்தையை சொல்றாங்க, அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். இப்ப அடிமை என்று நாம ஒப்பு கொடுத்தா நம்ம தாழ்மையான சூழ்நிலையில இருந்தாலும் நம்மை கர்த்தர் நோக்கி பார்க்கிறார். இந்த முழு உலகமும் நம்மை பாக்கியவதி என்று சொல்லும் அளவுக்கு, பாக்கியவான்கள் என்று சொல்லும் அளவுக்கு கர்த்தர் நம்மை உயர்த்த போதுமானவராய் இருக்கிறார்.
சில வார்த்தைகள் உங்கள் மத்தியில் சொல்கிறேன். நம்ம எதற்கெல்லாம் அடிமைப்படக்கூடாது என்று வேதம் சொல்கிறது என்று நான் சொல்கிறேன். நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்க, கர்த்தருடைய பிள்ளைங்க, நம்ம எதற்கெல்லாம் அடிமைப்படக்கூடாது. நம்ம அறியாமலே சில அடிமைத்தனத்துக்குள்ளாக நம்ம சிக்கிக் கொள்கிறோம். பிற்காலங்களில் நிறைய கஷ்டங்களை நம்ம சந்திக்கும் பொழுது நம்ம சொல்றோம், ஏன் தேவன் எனக்கு இதை அனுமதித்தார், நான் ஆண்டவருடைய பிள்ளை தானே, ஏன் கர்த்தர் எனக்கு அனுமதித்தார்னு சொல்றோம். ஆனா அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில வர்றது நாம நம்முடைய சுய சித்தத்தினாலே நாமளா நம்மை தெரிந்து கொண்டு கஷ்டத்துக்கு உள்ளாக்கி கொண்டதற்கு தான் காரணமே தவிர கர்த்தர் அதற்கு காரணம் இல்லை. அதே போல நம்ம அடிமைப்படக்கூடாத சில காரியங்களை சொல்கிறேன் பாருங்க. கலாத்தியர் 4:3 நம்ம என்ன பார்க்கிறோம்னா, நாம் சிறு பிள்ளைகளா இருந்த காலத்தில் இவ்வுலக வழிபாடுகளுக்கு அடிமைப்பட்டவர்களா இருந்தோம் என்று வேதம் சொல்கிறது. நம்ம இப்ப சிறு பிள்ளைகளா இருந்த காலத்தில், சிறு பிள்ளைகளா குழந்தை அப்படி இல்லை, ஆண்டவருக்குள் கர்த்தருக்குள் நம்ம சிறு பிள்ளைகள், நம்ம நல்ல முழுமையான ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி பெறாம அப்பதான் நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கலாம். வேதத்தின் நிறைய சத்தியங்கள் நமக்கு தெரியாம இருந்திருக்கலாம், நிறைய சத்தியங்களை நம்ம கேள்விப்படாம இருந்திருக்கலாம். அதே மாதிரி ஒரு சூழ்நிலையில பாவத்திலிருந்து நம்ம ரட்சிக்கப்பட்டு வந்திருக்கலாம். அப்ப நல்ல வேதத்தை முழுமையாக நம்ம தியானிக்காம இருந்திருக்கலாம். அதுதான் அந்த சிறு பிள்ளைகள் என்ற அந்த கண்டிஷனை வேதம் சொல்கிறது. அந்த சிறு பிள்ளைகளா இருந்த காலத்தில் இவ்வுலகத்தின் வழிபாடுகளுக்கு, அப்ப நமக்கு தெரியாம நம்ம என்ன பண்ணியிருந்தோம், உலகத்தின் வழிபாடுகளுக்கு அடிமைகளா இருந்திருக்கோம். இந்த உலகத்தின் வழிபாடுகள் நீங்க சுத்தி பாருங்க, உங்களை சுத்தி இருக்கிற ஜனங்களை பாருங்க, ஆண்டவர் அறியாத ஜனங்களை பாருங்க, பல விதமான உலகத்தின் வழிபாடுகள் வச்சிருக்கிறாங்க. இது இப்படி நிறைய கண்டிஷன், நாள் பார்க்கிறது, நான் குறி கேட்கிறது, நல்ல நேரம் பார்க்கிறது, அதே மாதிரி ஜாதி பார்க்கிறது, நிறைய அந்தஸ்து, அது மாதிரி நிறைய இதை மாதிரி நிறைய உலக மக்கள் அவங்களுக்குன்னு ஒரு வழிபாடுகள் வச்சிருக்கிறாங்க. அதே போல அதே உலகத்தின் வழிபாடுகளுக்கு நாமளும் உடன்பட்டிருந்தா நாம சிறு பிள்ளைகள் என்று வேதம் சொல்கிறது. சிறு பிள்ளைகள், நமக்கு எந்த வித அறிவும் இல்லை, அறியாமை, ஒரு சிறு குழந்தைக்கு எதுவுமே தெரியாது. அது போல ஒன்றும் தெரியாத ஆவிக்குரிய விதத்திலே நம்ம சிறு பிள்ளைகளா இருந்தால் கர்த்தர் அதை மன்னிக்கிறார். சிறு பிள்ளைகளா இருந்த காலத்திலே உலகத்தின் வழிபாடுகளுக்கு நம்ம அடிமையா இருந்தோம். அதே கலாத்தியர் 4:8 சொல்கிறது, தேவனை அறியாமல் இருந்த போது சுபாவத்தின் போது தேவர்கள் அல்லாதவர்களுக்கு அடிமைகளா இருந்தோம். ரெண்டாவது என்ன பார்க்கிறோம்னா, நம்ம தேவனை அறியாமல் இருந்திருக்கிறோம். ரட்சிப்புக்கு முன்பாக சரியான ரட்சிப்பை பெறாமல் இருந்த காலத்துல, நம்ம தேவனை அறியாமல் இருந்த காலத்துல சுபாவத்தின்படி தேவர்கள் அல்லாதவர்களுக்கு அடிமைகளா இருந்தோம். தேவர்கள் அல்லாதவர்கள், அப்ப எதை நம்ம வழிபடணுமோ, எதை நம்ம ஆராதிக்கணுமோ அதுதான் தேவர்கள் என்று வேதம் சொல்கிறது. அந்த தேவர்கள் அல்லாதவர்களுக்கு அப்படின்னா நம்ம வந்து வழிபட வேண்டியதை, ஆராதிக்க வேண்டியதை, கொண்டாட வேண்டியதை கொண்டாடாம தேவையற்ற சில காரியங்கள், நம்மளோட ஐஸ்வர்யத்தை நம்ம கொண்டாடி இருக்கலாம், நம்மளோட அழகை நம்ம கொண்டாடி இருக்கலாம், நம்மளுடைய அறிவை நம்ம கொண்டாடி இருக்கலாம், நம்மளுடைய அந்தஸ்தை கொண்டாடி இருக்கலாம், சுற்றி இருக்கிற நம்மளுடைய பெற்றோரை கொண்டாடி இருக்கலாம். நம்ம நிறைய விஷயங்களை நம்ம வந்து அதன் மேல அதை தேவர்கள் போல வைத்திருந்து நம்ம அதற்கு நம்ம அடிமைகளா இருந்திருக்கிறோம். சிலவங்க சொன்னீங்க பாத்தீங்கன்னா, நம்ம சுவிசேஷம் சொல்லும் போது சிலவங்க சொல்லுவாங்க, எனக்கு தெரியும், நல்லா தெரியும், இயேசுதான் தெய்வம்னு தெரியும், ஆனா என்னோட குடும்பத்துல எனக்கு என் மாமாவுக்கு நான் கட்டுப்பட்டிருக்கிறேன், என் கணவருக்கு நான் கட்டுப்பட்டிருக்கிறேன், இந்த மாதிரி நிறைய காரியங்கள் சொல்லுவாங்க. அப்போ தேவர்கள் அல்லாத சிலவர்களுக்கு நம்ம அடிமைகளா இருக்கிறோம். அவங்க வந்து கர்த்தரை விட முக்கியமானவர்கள் அல்ல, ஆனா நாம தேவர்களை கர்த்தரை விட முக்கியமாக அவர்களை வைத்துக்கொண்டு அது போல சில காரியங்களுக்கு, நம்மளுடைய சமுதாயத்துக்கு, நம்மளுடைய சமுதாய கட்டுப்பாடுகளுக்கு, குடும்பத்தினருக்கு, சிலவங்க பிள்ளைகளுக்கு கூட, என் பிள்ளையை மிஞ்சி நான் எப்படி வருவேன், என் பிள்ளைக்கு விரும்பாத காரியத்தை நான் எப்படி செய்வேன்? இதே போல நிறைய பேர் சில காரியங்களை நமக்கென்று வைத்துக்கொண்டு அதற்கு நாம் அடிமைகளா இருக்கிறோம். அப்ப அதுவும் தவறு என்று வேதம் சொல்கிறது. இது வந்து என்னன்னா, நம்ம தேவனை அறியாமல் இருந்த காலத்துல இருந்திருந்தோம், it's okay. ஆனா தேவனை அறிந்த பிறகு, ரட்சிப்புக்கு பிறகு நம்ம இதை ஒரு காலமும் செய்யவே கூடாது. அதே மாதிரி பாருங்க, அதே கலாத்தியர் 4:9 பவுல் சொல்கிறார், பலனற்றதும் வெறுமையானதுமான வழிபாடுகள் என்று சொல்கிறார். அந்த வழிபாடுகள் எல்லாம் என்னதுன்னா பலனற்றது, அதுல ஒரு பிரயோஜனம் இல்லை, அது வெறுமையானது, அதனால எந்த பிரயோஜனம் இல்லை. கரெக்டாக நம்ம வீட்டை பெருக்கிறது, க்ளீன் பண்றது, ஒரு பத்தியை கொளுத்தி வைக்கிறது. சிலவங்க சொல்லுவாங்க, நான் கரெக்ட் இந்த நாள் வந்துட்டா நான் சரியா ஒரு கேண்டில் கொளுத்தி அந்த ஃபோட்டோ கொண்டு வைப்பேன். அதெல்லாம் பலனற்றது, ஒரு பிரயோஜனம் இல்லாதது. அது போன்ற சில வழிபாடுகள், அந்த வழிபாடுகள் நாமளே சில கட்டுப்பாடுகளை வைத்துக்கொண்டு அந்த பாரம்பரியமாய் சில வழிபாடுகளை நம்ம ஃபாலோ பண்ணி வர்றதுனால எந்தவித பிரயோஜனமும் இல்லை என்று வேதம் சொல்கிறது. இது போன்ற அந்த உலக வழிபாடுகளுக்கு, தேவர்கள் அல்லாத காரியங்களுக்கு நாம் அடிமைகளாய் நாம் ஒருபோதும் இருக்கக்கூடாது என்று வேதம் சொல்கிறது. இன்னொரு வசனம் பாருங்க, 1 கொரிந்தியர் 7:23 சொல்கிறது, மனுஷருக்கு அடிமைகளாகாதிருங்கள் என்று வேதம் சொல்கிறது. நம்மள நிறைய பேர் மனுஷர்களுக்கு அடிமைகளா இருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், சிலவங்க சில வாலிப பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு அடிமையாக இருக்கிறோம். நான் ஒரு விஷயம் பார்த்து, நானே நேரே பார்த்த ஒரு விஷயம். ரெண்டு பிள்ளைங்க இருந்தாங்க, 2-3 பிள்ளைங்க இருந்தாங்க. அந்த 3 பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ். அதுல 2 பிள்ளைங்க ஆண்டவரை அறியாதவங்க, ஒரு பிள்ளை ஆண்டவரை நன்றாக அறிந்த பிள்ளை. அந்த பிள்ளைக்கு நல்லா தெரியுது அவங்க 2 பேரும் ஆண்டவர் அறியாதவங்க, அவங்க செய்கிற அதே காரியங்களுக்கு நாமளும் உடன்படக்கூடாது என்று நன்றாக தெரிகிறது. ஆனா அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ண விருப்பம் இல்லை. அவ என்னை ரொம்ப நேசிக்கிறாளே, நான் அவளை எப்படி விட்டுட்டு வரேன்? கடைசியாக அந்த 2 பிள்ளைகளோட விருப்பத்துக்கு இந்த பிள்ளையும் சேர்ந்தே போய் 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 இறுதியாக அந்த பிள்ளை மரித்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாள். இன்று அவள் உலகத்திலே இல்லை, அவள் மரித்தே போய்விட்டாள். ஆண்டவர் அறிந்த பிள்ளை, கர்த்தர் உணர்த்தினார், ஆனால் அதற்கு அவள் செவி கொடுக்கவில்லை. என் நண்பர்களுக்கு நண்பருக்கு நான் விட்டு நான் எப்படி வருவேன், என்னுடைய ஃப்ரெண்டை நான் ரொம்ப நேசிக்கிறேனே என்று அந்த நண்பர்களுக்கு அடிமையாய், நிறைய வாலிப பிள்ளைங்க உங்களுடைய நண்பர்களுக்கு அடிமையா இருக்கிறீங்க. நண்பர்களுக்கு அடிமையா இருக்கிறது வேதம் நமக்கு சொல்லவே இல்லை. வேதம் நமக்கு கற்பிக்கிறது, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சரியான பாதையில போனா அதை ஃபாலோ பண்ணுங்க, அவங்க கூட சேர்ந்துருங்க. அவங்க சரியில்லாத பாதையில போனா அவங்கள விட்டு விலகுங்க. கர்த்தரை விட எந்த நண்பர்களும் முக்கியம் இல்லை. கர்த்தரை விட நம்மளுடைய உற்றார் உறவினரோ நம்முடைய குடும்பமோ நம்மளுடைய எந்த வித காரியமோ கர்த்தரை விட முக்கியம் இல்லை. வேதம் சொல்கிறது, மனுஷருக்கு அடிமைகளாகாதீர்கள். மனுஷருக்கு நம்ம அடிமையாக ஆகவே கூடாது. எந்த மனுஷருக்கும் அடிமையாகக்கூடாது கர்த்தரை தவிர. அவங்க சொல்ற காரியம் வேதத்தின்படி சரியா இருந்தா அதை ஃபாலோ பண்ணுங்க. பெற்றவர்களாய் இருந்தாலும் கூட வேதத்தின்படி சரியா இருந்தா ஃபாலோ பண்ணுங்க. வேதத்தின்படி சரியா இல்லாட்டா அதை ஒருபோதும் உங்களை ஃபாலோ பண்ண தேவையே இல்லை. மனுஷருக்கு அடிமைகள் ஆகாதிருங்கள் என்று வேதம் சொல்கிறது. அதே 1 கொரிந்தியர் 7:22 பாருங்க. ஏன் நம்ம மனுஷருக்கு அடிமைகள் ஆகக்கூடாதுன்னா, நாம் கிறிஸ்துவின் அடிமைகள். நீங்க ரட்சிக்கப்படும் போதே உங்களை கர்த்தருக்கென்று அடிமைகளாய் நீங்க ஒப்பு கொடுக்குறீங்க. கிறிஸ்துவுக்கு நான் அடிமை என்று ஒப்பு கொடுக்குறீங்க. அப்படி கிறிஸ்துவுக்கு அடிமையாய் ஒப்பு கொடுத்தால் மாத்திரமே இந்த உலகத்திலே ஒரு நல்ல கிறிஸ்தவ ஜீவியம் நம்ம செய்ய முடியும். அப்படி கிறிஸ்துவுக்கு அடிமைகளாய் இருக்கிற நாம் யாரும் மனுஷருக்கு அடிமைகள் ஒருபோதும் கிடையாது. அது 1 கொரிந்தியர், அதே 1 கொரிந்தியர் 6:12 பாருங்க. பவுல் சொல்கிறார், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றுக்கும் அடிமைப்பட மாட்டேன். நம்ம அனுபவிக்கிற சில காரியங்களுக்கு நம்ம அடிமைப்படுகிறோம்.
நிறைய பெண்களை பார்த்தீங்கன்னா சாரிக்கு அடிமையாக இருப்பாங்க. எப்பவும் எண்ணங்களெல்லாம் சாரி, யாரை பார்த்தாலும் இந்த சாரி அழகாக இருக்குது, இந்த சாரி வாங்கணும், இந்த சாரி எங்கே வாங்குனீங்க, எவ்வளோ ரூபா, ஜுவல்லு. நிறைய பேர், சில பெண்கள் ஜுவல்லுக்கு, ஆண்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காரு, செல்ஃபோன்ஸ், அது மாதிரி சிலர் வந்து அரசியல் பேசுறதுக்கு அடிமையாக இருப்பாங்க. எப்பவும் அரசியல் பேசுறது. இப்படி ஒவ்வொருவரும் தனக்கு பிரியமான ஒரு காரியங்கள் வச்சிருக்கிறாங்க. அந்த காரியத்துக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. அனுபவிக்கலாம், ஆனால் ஒருபோதும் அடிமையாக இருக்கக்கூடாது. நம்ம கட்டாயம் எனக்கு அது வேணும், எனக்கு வாங்க முடியாத சூழ்நிலை இருந்தாலும், தகுதி இல்லாத காரியமாக இருந்தாலும் அதை நான் செய்வேன், அதை வாங்குவேன் என்று அதற்கு நாம் அடிமையாக இருக்கக்கூடாது. எல்லாவற்றையும் அனுபவிக்க வேதம் நமக்கு பெர்மிஷன் கொடுக்க, ஒன்றுக்கும் நாம் அடிமைப்படக்கூடாது என்று வேதம் சொல்கிறது. பவுல் சொல்கிறார். ரோமர் 6:16 பாருங்க. மரணத்திற்கு ஏதுவான பாவத்துக்கானாலும் நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்புக் கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாக இருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்கிறது. நல்லதற்கானாலும் சரி, கெட்டதற்கானாலும் சரி, நீதிக்கானாலும் சரி, பாவத்துக்கானாலும் சரி, நீங்க உங்களை எதற்கு அடிமைகளாக இருக்க நீங்க ஒப்பு கொடுக்குறீங்களோ, அப்ப ஏதாவது ஒன்றுக்கு நம்ம அடிமைகளாக இருந்துதான் ஆகணும். ஒண்ணு பாவத்துக்கு அடிமையா இருக்கணும், இல்லை என்றால் நீதிக்கு அடிமையா இருக்கணும். சிலர் சொல்லுவாங்க, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், ஆனா நான் கர்த்தருக்கு அடிமை இல்லை, எனக்கு என்னுடைய சுயசித்தம் இருக்கிறது, எனக்கு தெரியும் நல்லது எதுன்னு எனக்கு தெரியும், கெட்டது எதுன்னு எனக்கு தெரியும், நான் அதை ஃபாலோ பண்ணிக்கிடுவேன். ஒரு காலம் நாம் அப்படி வாழ முடியாது. பிசாசானவன் யாரை வஞ்சிக்கலாமோ என்று கெர்ச்சிக்கிற சிங்கம் போல வகை தேடி சுற்றித் திரிகிறான் என்று வேதம் சொல்கிறது. அவன் எப்படியாவது நம்மை விழத்தள்ள அவன் பிரயாசப்பட்டு கொண்டே இருக்கிறான். நாம் நிலைத்து நிற்க வேண்டுமானால் கர்த்தருக்கு அடிமைகளாக நம்மை ஒப்பு கொடுத்தால் மாத்திரம் நிலைத்து நிற்க முடியும். ஆண்டவரே, நான் உமக்கு அடிமை என்று ஒப்பு கொடுங்க. ஏசப்பா, நீங்க என்ன விரும்புறீங்களோ, நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் செய்வேன். அது ஒருவேளை எனக்கு விருப்பம் இல்லாமல் இருந்தாலும் சரி, எனக்கு பிடிக்காத காரியம், நான் வெறுக்கிற காரியமா இருந்தாலும் சரி, அது கடினமான காரியமா இருந்தாலும் சரி, அதை நான் செய்யணும், ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே என்று ஒப்பு கொடுங்க. கர்த்தர் ஒருபோதும் உங்களை வெட்கப்படுத்த மாட்டார். உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். பாருங்க, அதே ரோமர் 6ல 6ஆம் அதிகாரத்தை உட்கார்ந்து பொறுமையா வாசிச்சு பாருங்க. ரோமர் 6ஆம் அதிகாரம் வரிசையாக அதே தான் கொடுத்திருக்குது. 17ஆம் வசனம் சொல்லுது, முன்னே நீங்கள் பாவத்திற்கு அடிமைகளா இருந்தீர்கள். நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள முன்னாடி பாவத்திற்கு அடிமையா இருந்தோம். 18ஆம் வசனம் சொல்லுது, பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டீங்கள், இப்ப எதுக்கு அடிமையாகணும்? நீதிக்கு நீங்க அடிமையாகணும். 18ஆம் வசனம் சொல்லுது, நீங்கள் நீதிக்கு அடிமைகளானீர்கள் என்று சொல்லுகிறது. நீதிக்கு நாம் அடிமையா ஆகணும். 19ஆம் வசனம் சொல்லுது, முன்னாடி நம்ம பாவத்துக்கு அடிமையா இருந்தப்ப நம்மளுடைய அவயவங்களை பாவத்துக்கு ஒப்பு கொடுத்திருந்தோம். இப்ப நீதிக்கு நம்ம அடிமைகள் ஆன பிறகு நம்ம அவயவங்களை நீதிக்கு அடிமைகளாக நம்ம ஒப்பு கொடுக்கணும். நம்ம அவயவங்கள், நம்ம சரீரத்தின் உறுப்புகளை நம்ம நீதி செய்வதற்கு ஒப்பு கொடுக்கணும். நம்ம கைகளை அநேகருக்கு நன்மை செய்ய, கால்களை வேத வசனங்களை சொல்ல ஓட, நம்முடைய வாய், நம்முடைய சிந்தனைகள் எல்லாவற்றையும் நம்ம கர்த்தருக்கு அடிமையாக, நீதிக்கு அடிமையாக நம்ம அவயவங்களை நாம் கட்டாயம் ஒப்பு கொடுக்க வேணும். 20ஆம் வசனம் சொல்லுது, நம்ம நீ பாவத்துக்கு அடிமையா இருக்கும் பொழுது நீதி நீங்களாகி இருந்தோம். நீதியை செய்ய நம்மளால முடியல, பாவத்துக்கு அடிமையா இருந்தோம். அப்ப நீதியை செய்ய நம்மால் இயலவில்லை. அப்போ நம்ம பாவத்துக்கு அடிமையா இருந்தோம். 22ஆம் வசனம் சொல்லுது, இப்போ நீங்க தேவனுக்கு அடிமை, அதனால உங்களுக்கு கிடைக்கிற பலன் என்னன்னா பரிசுத்தமாகுதல், முடிவோ நித்திய ஜீவன். நம்ம இந்த உலகத்துல நம்ம வாழ்ற எல்லாரும், கிறிஸ்தவர்களாய் வாழ்கிற எல்லாருடைய அல்டிமேட் எய்ம் என்னவா இருக்கும்னா பரலோகத்துக்கு போகணும்.
பரலோகத்துக்கு போகிற ஒரே காரியத்துக்காக தான் நம்ம உலகத்துல ஓடுறோம், துன்பத்தை சகிக்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம், நம்மை கட்டுப்படுத்துகிறோம், நிறைய காரியங்களை தவிர்க்கிறோம். உலக மக்கள் எல்லாத்தையும் என்ஜாய் பண்றாங்க, அதெல்லாம் பார்த்து நம்ம பார்க்குறோம். ஆனா அதெல்லாம் தகுதியானதா நமக்கு தெரியல. நம்ம அதெல்லாம் விட்டு நம்மளை கட்டுப்படுத்திக்கிறோம். நம்மளை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு ஒரு பாதையில ஓடுறோம், குறுகலான பாதையில போறோம். எல்லாவற்றுக்கும் காரணம் பரலோகம். பரலோகத்தை நம்ம போய் சேரணும், அதான் மிக முக்கியமான காரியம். ஆனா பரலோகத்துக்கு போறதுக்கு பரிசுத்தம் நமக்கு தேவை. பரிசுத்தமாய் நம்ம எப்பொழுது வாழ முடியும்னா தேவனுக்கு அடிமைகளானால் மட்டும்தான் பரிசுத்தமாய் வாழ முடியும் என்று வேதம் சொல்கிறது. ஸோ இந்த 1 ரோமர் 6ஆம் அதிகாரத்தை இருந்து பொறுமையா வாசிச்சு பாருங்க. கர்த்தர் தெளிவா இதுல சொல்லியிருக்கிறார், நம்ம எதுக்கெல்லாம் அடிமைப்படக்கூடாது. பாவத்திற்கு அடிமையா இருந்த பொழுது எப்படி இருந்தோம், இப்போ நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு நீதிக்கு எப்படி அடிமையா இருக்க வேண்டும் என்று தேவன் தெளிவாய் சொல்கிறது. யோவான் 8:34 பாருங்க. இயேசு கிறிஸ்து உலகத்துல இருக்கிறப்ப இயேசுவே தன்னுடைய வாயால் சொல்லப்பட்ட அந்த வார்த்தை யோவான் 8:34, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். இயேசு கிறிஸ்துவே சொல்கிறார். நம்ம பாவம் செய்கிறோம்னா நம்ம பாவத்துக்கு அடிமையா இருக்கிறோம். நிறைய பேர் நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா குடிப்பாங்க, நான் அதை குடிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன், என்னால் அதை விட முடியல. சிகரெட் குடிப்பாங்க, பொய் பேசுவாங்க, திருடுவாங்க, எல்லாம் செய்யறவங்கட்டெல்லாம் கேட்டு பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் எல்லாரும் விருப்பப்பட்டு செய்யறதில்ல. ஆரம்பத்துல ஏதோ அதுல பழகுனாங்க, இப்ப அதை விட்டு வெளியே வரணும்னு நினைக்கிறாங்க, அவங்களால முடியல. ஏன்னா அவங்க அதற்கு அடிமை. நம்ம ஒரு காரியத்துல பழகினால் அந்த காரியத்துக்கு அடிமையாகி விடுவோம். பாவத்துல பழகும் பொழுது பாவத்தைக்கே பழகி பாவத்துக்கு அடிமையாக இருந்தோம். அதே போல நீதியில பழகுங்க, நீதிக்கு அடிமையாகி தேவனுக்கு அடிமையாக இருங்க. கர்த்தர் உங்களை ஒருபோதும் உங்களை வெட்கப்படுத்தாமல் உயர்த்தி ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். அதே ரோமர் 6:35 பாருங்க, அடிமையானவன் என்றைக்கும் வீட்டிலே நிலைத்திரான் என்று வேதம் சொல்கிறது. பாவத்துக்கு அடிமையா இருந்தால் நம்ம வீட்டிலே நிலைத்திருக்க முடியாது. வீடு என்பது நம்ம தேவனுடைய வீட்டை சொல்கிறோம், பரலோகத்தை சொல்கிறோம். அதுல நம்மால் ஒருபோதும் நிலைத்திருக்க முடியாது. பாவத்துக்கு அடிமையா இருந்தால் நம்மால் தேவனுடைய வீட்டுல நிறைய பேர் பாருங்க, சர்ச்சுக்கு வருவாங்க, ஆண்டவரை ஏற்றுக்கொள்வாங்க, தொடர்ந்து அவங்களால் நிலைத்திருக்க முடியாது. நல்லா வருவாங்க, வேதத்தை வாசிப்பாங்க, ஜெபிப்பாங்க, ஊழியத்து கூட போவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா பின்மாற்றம், அப்படியே பின்மாற்றத்துக்குள்ளா போறாங்க. அவங்களால் நிலைத்திருக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்குள்ளாக அந்த பாவம் குடிக்கொண்டிருக்கிறது, அவங்க அதற்கு அடிமையா இருக்கிறாங்க. ஒருவேளை பாவத்திலிருந்து வெளியேறினா கூட நீதிக்கு அவங்க அடிமையாக தன்னை ஒப்பு கொடுக்கல, தேவனுக்கு அடிமையாக தன்னை ஒப்பு கொடுக்கல, சுய சித்தத்துல வாழ முயற்சிக்கிறாங்க, விழுந்து போகிறாங்க, ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போறாங்க. நம்ம வீட்டிலே நிலைத்திருக்க வேண்டுமானால் நாம் நீதிக்கு அடிமையாக, தேவனுக்கு அடிமையாக நம்மை ஒப்பு கொடுத்தால் மாத்திரமே நாம் ஆண்டவருக்காக நிலைத்திருந்து வாழ முடியும். நீதிமொழிகள் 22:7 சொல்கிறது, கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. இது போல கூட நம்ம அடிமைப்படக்கூடாது. உலகத்துல யாருக்கும் கடனை வாங்கி நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று வேதம் சொல்கிறது. கடன் வாங்கி கடன் கொடுத்தவனுக்காக, கடன் கொடுத்தவன் சொல்றதுக்கெல்லாம் நம்ம அடிமையா இருந்து அவன் என்னென்ன சொல்றானோ அதுக்கெல்லாம் கீழ்ப்படிஞ்சு அப்படி இருக்கணும்னு தேவையில்லை. கடனும் ஆண்டவரே எனக்கு நான் கடன் வாங்காத அளவுக்கு என்னை நடத்துங்கன்னு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. தேவன்கிட்ட நீங்க அதை கெஞ்சி கேளுங்க, ஆண்டவரே எனக்கு தேவையானது அன்றன்றுள்ள ஆகாரத்தை எனக்கு தாங்க, இந்த நாளுக்கு என்ன தேவையோ எனக்கு தாங்க, நான் கடன் வாங்க விரும்பவில்லை ஆண்டவரே என்று ஒப்பு கொடுங்க. கர்த்தர் கடனும் இல்லாதபடி, கடன் கொடுத்தவனுக்கும் உங்களை அடிமையாக்காதபடி உங்களை வழிநடத்த கர்த்தர் போதுமானவராயிருக்கிறார்.
1 பேதுரு 2:16 பேதுரு இதே சொல்கிறார், தேவனுக்கு அடிமைகளாயிருங்கள். பேதுருவும் அதே சொல்கிறார். பவுல் பல இடங்களில் அதை சொல்கிறார், தேவனுக்கு அடிமைகளாயிருங்கள். 1 கொரிந்தியர் 9:19 பாருங்க, அதுல பவுல் சொல்கிறார், நான் அதிக ஜனங்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படி என்னைத்தானே எல்லாருக்கும் அடிமையாக்கினேன். அப்போ அடிமையா வேண்டாம், மனுஷருக்கு அடிமைகள் ஆகாதிருங்கள் பவுல் சொல்கிறார். பாருங்க, அதே இது மனுஷருக்கு அடிமைகள் ஆகாதிருங்கள் அப்படின்னு பவுல் சொல்றாரு. அதே பவுல் சொல்றாரு, அதிக ஜனங்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படி அநேகருக்கு அடிமையானேன். அப்போ யூதருக்கு யூதரை போல இருக்கிறேன், கிரேக்கருக்கு கிரேக்கரை போல இருக்கிறேன். அது மனுஷருக்கு அடிமைகளாக தான் பவுல் தன்னை அர்ப்பணிக்கிறார். எதற்காக? ஒரே ஒரு நல்ல ரீசன், அவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படி. ஒருத்தர் ரட்சிக்கப்படணும்னா அந்த ரட்சிக்கப்படுறதுக்காக கொஞ்சம் அவங்க விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி நம்ம பேசி, அதற்காக அவங்க விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி பாவம் செய்ய சொல்லலை, அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பேசி நம்மளே கொஞ்சம் தாழ்த்தி அவங்க லெவலுக்கு இறங்கி ஆண்டவரை பற்றி அவங்களுக்கு சொல்லி எப்படியாவது அவங்களை ஆதாயப்படுத்தும்படி நான் அவங்களை என்னை அவர்களுக்கு அடிமையாக ஒப்பு கொடுத்தேன் என்று பவுல் சொல்கிறார். இதை போல வேணா நம்ம செய்யலாம். மனுஷருக்கு முழுமையாக மனுஷருக்கு அடிமையாகி, ஒரு பாவமான மனுஷருக்கு அடிமையாகி அவங்க பாவங்களை நம்ம கற்றுக்கொள்ளாம அவங்கள அந்த பாவத்திலிருந்து வெளியே வர வைக்கிறதுக்கு நம்மை அவங்க அளவுக்கு தாழ்த்தி நம்ம அடிமை போல காணப்பட்டு அவங்களை ரட்சிப்புக்குள் நடத்தலாம். பாருங்க, நம்ம இந்த அடிமை வாழ்க்கையில ஒருவேளை நீங்க இப்ப யோசிக்கலாம், ஐயோ நான் இதெல்லாம் இருக்கிறேனே, இவங்க இதெல்லாம் பேசுறாங்களே, எனக்குள்ள இந்தந்த அடிமைத்தனம்லாம் இருக்கிறதே, இந்தந்த பாவத்திற்கு நான் அடிமையா இருக்கிறேனே, இந்தந்த குணங்களுக்கு நான் அடிமையா இருக்கிறேனே என்று நீங்க ஒருவேளை உங்க மனதுக்குள்ள நினைச்சீங்கன்னா ஆண்டவர்கிட்ட இப்ப ஒப்பு கொடுங்க. உங்களை இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்க கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். பாருங்க, எபிரேயர் 2:15 சொல்கிறது, ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார் என்று வேதம் சொல்கிறது. கிறிஸ்து நமக்காக பாடுபட்டு பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து ஒரு மனுஷனாக அவதாரம் எடுத்து இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே அதைத்தான் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கர்த்தர் உலகத்திற்கு வந்து தன்னை அடிமை போல ஒப்பு கொடுத்தார். அவர் சிலுவையில் அறையப்படும் பொழுது ஒரு சாதாரண சேவகன் கன்னத்தில் அடிக்கிறான். ஆண்டவர் கேட்கிறார், என்னை ஏன் அடிக்கிறாய் என்று கேட்கிறார். அந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது உள்ளமெல்லாம் உடைந்து போகிறது. எவ்வளோ பெரிய மகிமையான தேவன், அவர் நினைத்தா எதுவும் பண்ணலாம். நான் தகாததை செய்ததனால் இந்த தகாததை ஒப்புவி, நான் தகுதியாய் பேசினதுண்டானால் என்னை ஏன் அடிக்கிறாய் என்று ஒரு சிறு பிள்ளை போல கெஞ்சி நின்று ஆண்டவர் கேட்கிறார். அந்த அளவுக்கு தன்னை அவர் தாழ்த்தி ஒப்பு கொடுத்தார். எதற்காகனா அந்த மரண பயத்துக்கு, ஜீவகாலமெல்லாம் வாழும்போதெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்கு உள்ளாயிருக்கிற நம்மை விடுவிக்கும்படியாக தான் கர்த்தர் இந்த பூலோகத்துல இறங்கி வந்து பிறந்து, அப்ப அந்த கிறிஸ்துமஸ் நாட்களை கொண்டாடுகிறோம். ஏதோ புது ட்ரெஸ் போடுறோம், நல்லா வெடி போடுறோம், நல்லா சாப்பிட்றோம், 4 பேருக்கு கேக்கை வாங்கி கொடுக்குறோம், அதோட முடிக்காதீங்க. யோசிச்சு பாருங்க, கர்த்தர் இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு முக்கியமான காரணம் என்னது? இந்த பாவத்திலே அடிமைகளா இருக்கிற உங்களை மீட்டு, ஜீவகாலமெல்லாம் மரண பயத்திலே வாழ்கிற உங்களை மீட்டு, அந்த அடிமைத்தனத்திலிருந்து உங்களை விடுவித்து அவருடைய பிள்ளைகளாகும்படி. அதே பாருங்க, ரோமர் 8:15 பார்க்கிறோம் நம்ம. திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். அப்ப அந்த அடிமைத்தனத்தின் ஆவியிலிருந்து கர்த்தர் தன்னுடைய ஜீவனை தந்து நம்மை விடுதலையாக்கி அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவி. எவ்வளோ ஒரு மகிமையான விஷயம். நம்ம பெற்ற பிள்ளைங்க மாத்திரம்தான் நம்ம அப்பா அம்மா என்று கூப்பிட முடியும், வேற யாரும் கூப்பிட முடியாது. நம்ம பெற்ற பிள்ளைங்களுக்கு தான் நம்ம எல்லா சொத்துக்களையும் வைக்கிறோம். அதே போல கர்த்தர் தன்னுடைய ரத்தத்தை சிந்தி நம்மை பெற்றெடுத்திருக்கிறார். மரண பயத்திலிருந்து நீங்களாக்கியிருக்கிறார், அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கியிருக்கிறார். இப்ப நம்ம அடிமைகள் இல்லை, அப்பா பிதாவே என்று அவரை நோக்கி நம்ம உரிமையோடு கூப்பிடக்கூடிய அந்த உரிமையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே நீங்க அதை நல்லா சுதந்திரித்துக் கொள்ளுங்க. எசேக்கியேல் 34:27 சொல்கிறது, நான் அவர்கள் நுகத்தின் கயிறுகளை அறுத்து அவர்களை அடிமை கொண்டவர்களின் கைகளுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கும் போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். அப்போ உங்க வாழ்க்கையில என்னென்ன அடிமைத்தனங்கள்லாம் இருக்கிறதோ அந்த நுகத்தின் கயிறுகளை எல்லாம் அறுத்து உங்களை கர்த்தர் விடுதலையாக்கும் போது அவர் கர்த்தர் என்று நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாக மகா பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில செய்ய போதுமானவராக இருக்கிறார். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே கிறிஸ்துமஸ் நாளை நீங்க கொண்டாடும் பொழுது உங்களுக்குள்ள என்னென்ன அடிமைத்தனங்கள் இருக்கிறதோ, ஒருவேளை இந்தந்த பொருட்கள் மேல நான் அடிமையா இருக்கிறேன், இந்தந்த குணங்களுக்கு நான் அடிமையா இருக்கிறேன், இந்தந்த மனிதருக்கு நான் அடிமையா இருக்கிறேன், இல்லை என்னுடைய நான் எனக்கு நான் இதுக்கெல்லாம் தேவர்கள் அல்லாத இந்த காரியங்களுக்கெல்லாம், என்னுடைய அழகுக்கு, என்னுடைய அந்தஸ்துக்கு, என்னுடைய படிப்புக்கு, என்னுடைய ஜாதிக்கு, என்னுடைய திறமைக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்குறேன், தேவர்கள் அல்லாத அந்த காரியங்களை நான் முக்கியத்துவப்படுத்துறேன் என்று நீங்க எதை எதை குறித்து உங்க கர்த்தர் உங்கள் மனதில் உணர்த்துகிறாரோ அதுக்கெல்லாம் நீ ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இந்த அடிமைத்தனத்திலிருந்து என்னை விடுவீங்க, நான் உங்களை நேசிக்கிறேன். இந்த கிறிஸ்துமஸ் நாள்ல நான் உங்களுக்கு என்று அடிமையாய், எப்படி மரியாள் தன்னை அடிமை என்று ஒப்பு கொடுத்து இந்த முழு உலகத்துக்கு ஒரு ரட்சகரை கொண்டு வந்தாங்களோ அந்த மாதிரி நீங்க உங்களை தேவனுக்கு என்று அடிமை என்று ஒப்பு கொடுங்க. உங்கள் மூலமாய் மகா பெரிய காரியங்களை இந்த உலகத்துல செய்ய எத்தனையோ ஜனங்கள் ஆண்டவரை அறியாம இருக்கிறாங்க. எத்தனையோ ஜனங்கள் நிம்மதி இல்லாம தற்கொலை நோக்கி ஓடிக்கொண்டு அடுத்து என்ன செய்வோம் என்று தெரியாம இருக்கிறாங்க. நீங்க ஒப்பு கொடுங்க. உங்களை கர்த்தர் பயன்படுத்தி அநேகருக்கு உங்களை ஆசீர்வாதமாக மாற்ற கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். எல்லாரும் நம்ம தலையை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். அன்பு நிறைந்த இயேசப்பா, இந்த நல்ல நாளுக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். உமது சமூகத்திலே அமர்ந்திருந்து உமது வேத வசனத்தை தியானித்துக் கொண்டிருந்த ஒவ்வொரு ஜனங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் இயேசப்பா. ஒவ்வொரு குடும்பத்திற்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தாவே, அவங்க உள்ளத்துல இப்ப அவங்க எதற்கு அடிமைப்பட்டிருக்கிறாங்க, அவங்க எப்படி வாழ்றாங்க என்பதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் ஆண்டவரே, உமக்கு தெரியும் இயேசப்பா. யாரெல்லாம் உண்மையாய் தங்களை அர்ப்பணிக்கிறாங்களோ அவங்களை எல்லாரையும் அந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் நீர் விடுவிக்க எங்களுக்காக நீர் பூலோகத்துக்கு இறங்கி வந்து உமது ஜீவனை தந்து கர்த்தாவே நீர் மகிமையாய் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவித்திருந்து எங்களை வழிநடத்த போதுமானவராக இருக்கிறீர். இந்த ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளாக உமது கரத்தின் வல்லமை இறங்கி வரட்டும். எல்லா அடிமைத்தனங்களிலிருந்து விடுவீங்க ஏசப்பா. இவங்க விடுவிக்கப்பட்டவர்களாய் இன்னும் அநேகரை அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஆண்டவர் இவர்களை ஒரு கருவிகளாய் பயன்படுத்த தங்களை அர்ப்பணிக்க அநேக ஜனங்கள் மேல் உமது கரம் இறங்கி வரட்டும் என ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க. இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் ஒரு பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் களி கூறுதலையும் ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளாக கர்த்தர் கொடுங்க.
ஆண்டவரே, எந்தெந்த குடும்பங்கள்லாம் அந்த பாவத்தை நிமித்தம் அடிமைப்பட்டவர்கள் நிமித்தமாக குடும்பங்கள் வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிறதோ அந்த கண்ணீர்களை நாம் மாற்றும்படி அந்த அடிமைத்தனத்தின் நுகத்தை கர்த்தர் அறுத்து ஒரு பெரிய விடுதலையை நீர் கொடுத்து எல்லா குடும்பத்துக்குள்ளாக உம்முடைய தெய்வீக சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கர்த்தர் நீர் அனுப்பி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். அந்த கரத்திலே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதிக்க இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
தொடர்புக்கு 9791943354 மற்றும் 9443186521. மேலும் தொடர்புக்கு நம்பர் 12, ஜெபமாளிகை தெரு, பாளையங்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டம். மாலை 8:30 மணி அளவில் ஜீவன் காஸ்பல் டிவி மற்றும் அதன் யூடியூப் சேனலிலும் செருபம் மினிஸ்ட்ரீஸ் யூடியூப் சேனலிலும் கண்டு தேவ ஆசீர்வாதம் பெறுங்கள்.